இருக்கிறது.
பாராளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுடன் இணைந்து இந்த மணிவண்ணன் அவர்கள் செயற்படுவாரா? உங்களுடைய கருத்து?
இல்லை, என்னை பொறுத்த மட்டும் யாரோடையும் இணைந்து பணியாற்றுவதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் திருப்ப திருப்ப சொல்கிற விடயம், அனைத்து தமிழ் தரப்புகளும் ஒன்றாக பயணிப்பது காலத்தின் தேவை. அர்ஜுனாவோடு இணைந்து செயற்படக்கூடாது என்பதற்கு அவர் ஒரு மிகப்பெரிய துரோகியாகவோ அல்லது பரம தமிழ் தேசிய விரோதியாகவோ நான் பார்க்கவில்லை. பிள்ளையான் போன்றோ கருணா போன்றோ அல்லது முன்னாள் ஆயுத குழுக்கள் போன்றோ அவர் செயற்பட்டவர் அல்ல. ஆகவே அவர் தமிழின துரோகியும் அல்ல. அவர் தனியாக சுயேட்சையாக போட்டியிட்டு மக்களுடைய பிரச்சனையை கதைத்ததற்காக அவர் மக்களாலே பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஆகவே அவரோடு இணைந்து பணியாற்றுவதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் முக்கியமான விடயம், அர்ஜுனா எங்களை பொறுத்த மட்டும் என்னுடைய அரசியல் பயணம் என்பது தமிழ் தேசிய அரசியல் பயணம். என்னுடைய அரசியல் பயணம் தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டம் வெல்ல வேண்டும், தமிழ் மக்களுக்கு நியாயமான உரிமைகள் கிடைக்கப்பட வேண்டும். அதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பாகத்தான் நாங்கள் எங்களை தக அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த வகையிலே அர்ஜுனாவும் தமிழ் மக்களுடைய தேசிய விடுதலை போராட்டத்திலே தன்னை அர்ப்பணிப்போடு இணைத்துக் கொள்வாராக இருந்தால், பயணிக்க தயாராக இருப்பாராக இருந்தால், ஒரு நாகரிகமான கண்ணியமான ஒரு அரசியலை மக்களுக்காக நேர்மையாக செய்வதற்கு அவர் முன்வருவாராக இருந்தால் அவரோடு இணைந்து பணியாற்றுவதிலே அல்லது தேர்தல்களிலே பயணிப்பதிலே எந்த ஒரு தடையும் எங்களுக்கு இருக்கும் என்று நான் கருதவில்லை. அது எங்களுடைய கட்சி, நாங்கள் தமிழ் மக்கள் கூட்டணி என்கின்ற கட்சியாக இயங்குகின்ற பொழுது தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மத்திய குழுவினுடைய தீர்மானத்துக்கு அமைவாக நாங்கள் எந்த தரப்போடும் நாங்கள் இணைந்து பணியாற்றுவதற்கு தயார். அதே போன்று அர்ச்சனா எங்களோட எதிர்காலத்தில் இணைந்து செய்யப்பட தயார் என்றால் நாங்கள் அதை பரிசீலிப்பதற்கு எங்களுடைய கட்சி எப்பொழுதும் தயாராகத்தான் இருக்கும். என்றால் அவர் ஒரு மோசமான தமிழின விரோதியாக செயற்பட்டவர் அல்லவே. ஆகவே அதிலே ஒரு பிரச்சனையும் டிசிசி மீட்டிங்கில் கதைச்சதை நான் பார்த்துருக்கிறேன். மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறது என்ற போர்வையில் அந்த மக்களுடைய பிரச்சனையை கையாளுகின்ற அதிகாரிகளுக்கு நெருக்கடிகளை கொடுப்பது அல்லது அவர்களை குழப்புவது அல்லது அவர்களோடு முரண்படுவது என்பது மக்களுக்கான ஒரு சிறந்த நிர்வாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நான் கருதவில்லை. முதலில் அதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். என்றால் இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் தொடர்ந்தும் இருக்க போகிறார்கள். அவர்கள் ரிட்டையர் பண்ணும் மட்டும் அவர்கள் தங்களுடைய கடமையிலே பொறுப்புகளிலே இருக்க போகிறார்கள். நாங்கள் எவ்வாறு வேலை திட்டங்களை முன்னகர்த்த வேண்டும் என்பதாகத்தான் எங்களுடைய டிசிசி மீட்டிங்கில் இருக்கக்கூடிய அல்லது பாராளுமன்றத்தில் கூட எங்களுடைய கருத்துக்கள் இருக்க வேண்டுமே தவிர அந்த நிர்வாகத்தை குழப்புகின்ற விதமாக இருக்க கூடாது என்பதிலே நான் தெளிவாக இருக்கின்றேன். ஏனென்றால் நான் மாநகரத்திலே மாநகர முதல்வராக இருந்த காலப்பகுதியிலே ஒரு நிர்வாகத்தை நடத்தியவர். என்றால் எங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அலுவலர்கள் அவர்கள் அரசாங்க ஊழியர்கள் தொடர்ந்தும் அந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பார்கள். அல்ல அவர்கள் மாறினால் அவர்களை போன்ற எக்ஸோ வையோ மீண்டும் அந்த இடத்துக்கு மாற்றலாகி வருவார்கள். நாங்கள் சந்திர மண்டலத்திலிருந்தோ அல்லது சூரிய மண்டலத்திலிருந்தோ நாங்கள் உத்தியோகஸ்தர்களை கொண்டு வர முடியாது. ஆகவே இந்த அதிகாரிகளை எவ்வாறு நாங்கள் எங்களுடைய மக்களுக்கான பணிகளை செய்ய பண்ணுவது என்பதுதான் அந்த நிர்வாகத்தினுடைய திறமையாக இருக்குமே தவிர, ஆளுமை என்பது வேறு, கேள்வி கேட்பது என்பது வேறு. கேள்வி கேட்பதல்ல ஆளுமை, கேள்வி கேட்பது என்பது வேறு. ஆனால் என்னை பொறுத்த மட்டிலே சில விடயங்களை சுட்டிக்காட்ட வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. எந்தெந்த விடயங்கள் அந்த அளவிலே ஓரளவுக்கு அர்ச்சுனா தன்னுடைய கடமையை செய்கின்றார் என்று தான் நான் சொல்வேன். மக்களுக்கான பிரச்சனைகளை மன்றத்திலே முன்வைக்க வேண்டும், அதை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகளோடு முரண்படுவது என்பது அந்த நடவடிக்கை ஒருபோதும் எடுக்க விடாமல் தடுக்குமே தவிர, அந்த அதிகாரிகள் தங்களுடைய பணிகளை ஆற்றுவதை தடுக்குமே தவிர, இது அல்ல பொருத்தமான விடயமாக அல்ல பொருத்தமான முறையாக நான் பார்க்கவில்லை. ஆனால் மக்களுடைய பிரச்சனை இருக்கிறது, அதுக்கான தீர்ப்பதற்கான